வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
முதலில் வாழ்த்து என்றால் என்ன? பிறர் நலமாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு எழும் ஒரு ஒலியே வாழ்த்து என்று சொல்லாகும் இல்லையா? நமது வாழ்க்கைக்கு தேவையான இந்த மந்திர சொல்லான வாழ்த்து ஒரு காப்பாகவும் அமைகிறது, அப்படிதானே? அப்படிப்பட்ட அந்த வாழ்த்து என்ற சொல்லை நினைக்கும் போதும், நீங்கள் எல்லா வகையிலும் நலமோடு இருக்க வேண்டும் என்று வாழ்த்து சொல்லும் போதும் ஒரு அமைதியான இயக்கம் நமது மனதிற்குள் நிச்சயமாக நிகழும். எனவே நாம் எப்பொழுதும் பிறரை வாழ்த்தி கொண்டே இருக்கும் ஒரு நல்ல பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சுவாமிஜி சொல்றாங்க. இந்த பயிற்சியில மெயினா நம்மளுக்கு வந்து சினத்தை தவிர்க்கலாம். இந்த வாழ்த்து சொல்வதனால சினமை தவிர்க்கலாம். பகைமையை தவிர்த்து எல்லோருடனும் ஒரு இனிய நட்பை வளர இந்த வாழ்த்து நமக்கு வந்து பேருதவியா இருக்கு. எனது அனுபவத்தில் யான் கண்ட உண்மைதான் அன்பர்களே. நீங்களும் இந்த அனுபவத்தை பெற வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். வாழ்த்தும் முறை பற்றி சுவாமிஜி சொல்லும்போது, மனம் ஒரு நுண்ணிய இயக்கத்தில் இருக்கும்போது பிறரை வாழ்த்த வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. தவம் முடிகின்ற போது சொல்லப்படும் வாழ்த்துக்கு வந்து வலிமை இன்னும் அதிகம். அப்படித்தான் எல்லோரையும் நாம வாழ்த்த வேண்டும். இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வில், ஒரு அம்பு. அதே அந்த நாணை வந்து நம்ம எவ்வளவு தூரம் பின்னுக்கு இழுக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த அம்பு வந்து ஃபோர்ஸா போகும். அதே மாதிரி மனம் வந்து நுண்ணிய அலைச்சொல்ல இருக்க இருக்க நம்ம சொல்லக்கூடிய வாழ்த்து வந்து அதோட பயன் வந்து அபரிவிதமா இருக்கும். இப்போ சுனாமிலாம் பார்த்தீங்களா, பின்னாடி கடல் எப்படி பின்னுக்கு போச்சு, பின்னுக்கு போய் அது முன்னுக்கு வர்றப்ப அதோட அழுத்தம் ஜாஸ்தியா இருக்கும். இது பாசிட்டிவ்னாலும் சரிதான், நெகட்டிவ்னாலும் சரிதான், இந்த அலை இது இயக்கம் அப்படிதான் இருக்கும். வாழ்க வளமுடன் என்று நம்ம உச்சரிக்கும் போது பார்த்தீங்கன்னா, இல் என்று நாம் நாக்கை மடித்து சொல்கிறோம் இல்லையா? அப்பொழுது ஒரு பெரிய மேஜிக் நடக்குது. அதாவது நமது பீனியல் பிட்யூட்டரி கிளாண்ட் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகுது. பீனியல் கிளாண்டு ஆக்டிவேட் ஆக போது மனம் வந்து அமைதியாகுது. பிட்யூட்டரி கிளாண்ட் ஆக்டிவேட் ஆகும், உடல் நன்றாக நம்ம வைத்துக்கொள்ள முடிகிறது. ஸோ நமக்கு இது வந்து இந்த வாழ்க வளமுடன் நம்ம சொல்றப்ப அந்த நாக்கு வந்து உள்ள மடிச்சு அந்த மேலெண்ணத்தை தொட்டு தான் நம்ம சொல்லணும். சும்மா மேம்போக்கா வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்றதுல நம்மளுக்கு எந்த பலனும் இருக்காது. அதனால இனிமேல் நீங்க சொல்றப்ப பாத்தீங்கன்னா வாழ்க வளமுடன் அப்படின்னு நீங்க நல்லா நிதித்து நிதானமா சொல்லுங்க, அதோட பலனே தனிதான். லம்பிகா யோகம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த காலத்துல முனிவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நாக்கை மடித்து மேலெண்ணத்தில் வைத்து கொண்டு மாதக்கணக்கா வருஷக்கணக்கா அவங்க தியானம் பண்ணுவாங்க. அப்பொழுது அவங்க அந்த மனோன்மணி என்ற பீனியல் கிளாண்ட் வந்து ஆக்டிவேட் ஆகி அதுலேருந்து ஒரு ஜூஸ் மாதிரி வரும். அதுதான் அவங்களுக்கு அதை பருகியே அவங்க வந்து தவம் பண்ணுவாங்க. அப்போ மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க மனம் வந்து அமைதியான ஒரு நிலையில திளைக்கும். ஸோ அந்த பேரமைதியில அவங்கள இருப்பாங்க. அந்த அமைதி நாம் வாழ்க வளமுடன் என்று பிறரை வாழ்த்தும் போது கிடைக்கும். எந்த சிரமமும் இல்லாம எப்படி நாம் அமைதியை பெற நமது மகா நமக்கு இந்த பாதையும் பயிற்சியும் கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம எல்லாரையும் பிறரை வாழ்த்தி மகிழ்வோம். மனம் வந்து பொதுவாக ஃபோர்டீன் டு ஃபார்ட்டி பீட்டா வேவ்ல சுழல்றப்ப, அதாவது நார்மல் பீப்புளுக்கு இப்படி தான் சுழலும் மன அலைச்சூழல். அது வந்து உணர்ச்சி வயப்பட்ட நிலையில இருக்கும். நாமளும் முந்தி அப்படி தான் இருந்தோம். பட் இப்போ தவம் பண்ண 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 ஆகனைக்கு நம்ம வரப்ப எட்டுலேருந்து பதிமூணு ஆல்ஃபா வேவ்ல மனம் சுழலும். இதுலேயும் நம்ம வாழ்த்து சொல்லலாம். இன்னும் பெட்டரா துணி துரியத்துக்கு வந்து நாலுலேருந்து ஏழு தீட்டா வேவ்ல மன அலைச்சூழல் சொல்றப்ப பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்ச அறிவு நம்மளுக்கு கிட்டும். அப்போ நம்ம வாழ்த்து சொன்னால் அது வந்து நிச்சயம் பலிக்கும். அந்த மாதிரி அலைச்சூழல்ல நம்ம வாழ்த்து சொன்னால் ரொம்ப நல்லது. அதனால தான் நம்ம வந்து டெய்லி வந்து இந்த மெடிடேஷனில் ஆன்லைன் கோர்ஸ் இதில் நம்ம வந்து டெய்லி மெடிடேஷன் பண்ணிகிட்டே இருக்கணும். முதல்ல மனசை வந்து ஒரு பழக்கப்படுத்தணும். பழக்கப்படுத்தி படுத்தி தான் அதை வந்து நம்ம கொண்டு வர முடியும். அதே மாதிரி துரியாதீதம் இன்னும் நீங்கள் கற்றுக்குவீங்க, போக போக கிளாஸில் கற்றுக்குவீங்க. அப்போ வந்து ஒன் டு த்ரீ டெல்டா வேவ்ல மனம். இப்போ டெல்டா வேவ்ல வந்து கோமா ஸ்டேஜில் இருக்க, அந்த உடம்பு சரியில்லாமல் கோமா ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கும் அந்த டெல்டா வேவ்ல தான் இருக்கும். பட் அந்த அங்கே விழிப்புணர்வு இருக்காது. பட் நம்ம இங்கே துரியாதீதம் சுவாமிஜி கொடுக்குறதுல வந்து ஒன் டு த்ரீல வந்து நம்ம டெல்டா வேவ்ல மன அலைச்சூழல் இருக்கும். அப்போ நம்மளுக்கு வந்து ரொம்ப பேர் ஆனந்தமாக கிடைக்கும். இந்த அனுபவத்தை நிச்சயம் எல்லாரும் நம்ம நிச்சயமாக அடைவோம். அதாவது வாழ்த்து சொல்றதுக்கு மெயினாக வந்து மென்டல் ஃப்ரீக்வன்சி, அதாவது நம்ம மன அலைச்சூழல் ரொம்ப ரொம்ப முக்கியம். சாதாரண நம்ம ஒருத்தரை பார்க்குறப்பயோ ஃபோனில் பேசுகிறப்பயோ ஹலோ சொல்கிறோம் இல்லையா, சொல்லும்போது சும்மா வாழ்க வளமுடன் அப்படி சொல்கிறோம்ல, அதெல்லாம் சும்மா விஷ் பண்ணுற மாதிரி தான், அந்த குட் மார்னிங் சொல்கிற மாதிரி தான். ஆனால் நம்ம தவத்தில் இருந்து ஒருத்தங்களை வாழ்த்துறப்ப அந்த வாழ்த்து வந்து அது மாதிரி தவம் பண்ணிகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தரை வாழ்த்தணும்னு சொன்ன உடனே ஒரு செகண்டில் அது வந்து துரியம் வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக அந்த மன அலைச்சூழல் வந்து கரெக்டாக அங்கே போய் நிற்கும். ஸோ அப்போ நம்ம சொல்கிற வாழ்த்து வந்து பலிக்கும். ஒவ்வொரு நாளும் காலையிலிருந்து மாலை வரையில் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களை இருபத்தைந்து தடவை வாழ்த்தினால் ஒரு மாதத்திலேயே குடும்பத்தில் நல்லபடியான ஒரு சூழ்நிலை உருவாவதை நீங்கள் உங்கள் கண்களிலா காணலாம் அப்படின்னு சுவாமிஜி சொல்றாங்க. இது உண்மையும் கூட, நீங்க வேணா டெஸ்ட் பண்ணி பாருங்க. வாழ்த்தும் போது தெய்வீக நிலையில், அதாவது துரிய நிலையில், அமைதி நிலையில் இருந்து கொண்டு நம்ம வாழ்த்த வேண்டும். இந்த முறையில் வாழ்த்தும் வாழ்த்தின் மூலம் உலகத்தையே நம்ம மாற்றி அமைத்து விடலாம். நமக்கு தீமை செய்தவரும் வாழ்த்தணும் அப்படின்னு சுவாமிஜி சொல்றாங்க. அது முடியுமா, சாத்தியமா அப்படின்னா நம்மளால தவம் தவம் பண்ணாதான், அந்த மென்டல் ஃப்ரீக்குவன்சி குறைஞ்சாதான் நம்ம அந்த மாதிரி வாழ்த்த முடியும். ஆனா சுவாமிஜி வந்து நீங்க அப்படி வாழ்த்தணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு காரணம் சொல்றாங்க பாருங்களேன். அவர் அறியாமலேயே தான் அவ்வாறு செய்தார். நம்முடைய கர்ம சுமையின் விளைவு அவரை தீமை செய்ய இயக்கியது. எனவே அவர் செய்தார். அதாவது நம்மளோட கர்ம வினை தான் அவரை போய் நம்மளுக்கு தீங்கு செய்ய வச்சுது. அதனால நம்ம அவருக்கு உள்ளாக இயங்கிக் கொண்டிருப்பதும் அந்த எல்லாம் வல்ல முழுமுதற் பொருளே தான். எனவே அவரை நம்ம மனதார வாழ்த்தி எனது தீய பதிவு ஒன்றை அகற்ற உதவிய அவருக்கு நன்றி சொ செலுத்துவேன் அப்படின்னு வாழ்த்த சொல்லி சொல்றாரு. அப்படி நம்ம வாழ்த்த ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நாம் ஆன்மீக பாதையில் திடமாக முன்னேறி செல்கிறோம் என்பதற்கு அதுதான் அறிகுறி. வேற எங்கேயும் போய் நம்ம தேடவே வேண்டாம், நம்மளுக்கு நாமே டெஸ்ட் பண்ணிக்கலாம். இது நம்ம அப்படி மா அந்த மாதிரி இருக்கோமா நம்ம அப்படின்னு பார்த்துலாம்.
நம்மளால வாழ்த்த முடியலன்னா நம்ம இன்னும் அதுல முன்னேறல அப்படின்னு அர்த்தம். அப்படி நம்ம வாழ்த்த முடிஞ்சிச்சுன்னா நிச்சயமா நம்ம ஆன்மீ ஆன்மீக பாதையில நல்லா முன்னேறிட்டு வர்றோம் அப்படின்னு, அதுதான் அறிகுறி அப்படின்னு சாமி சொல்றாங்க. வாழ்த்து வந்து எல்லா மந்திரக்கும் மந்திரத்துக்கும் மேலான ஒரு திரு மந்திரமாகும். ஒருவரை நாம் வாழ்த்தும் போது அந்த உயிருக்கும் நம் உயிருக்கும் ஒரு உயிர் தொடர்பு, அதாவது சங்கிலி தொடர்பு ஏற்பட்டு வாழ்த்து அதன் மூலம் வேலை செய்யுது. ஒருவரை நாம் வாழ்த்தும் போது தகுதியும் நாம் பெறுகிறோம். அதாவது பிறருக்கு ஒரு பொருள் கொடுக்கறதா இருந்தாலும் சரிதான், பிறரை வாழ்த்தணுங்கிறதுனாலும் சரிதான், நம்மளுக்கு ஒரு பரந்த மனநிலை இருந்தாலும் நம்மளால அது பண்ணவே முடியாது. ஸோ இதுக்கு வந்து தவம் நம்மளுக்கு அந்த ப்ராட் மைண்டடை கொடுக்கும். இந்த பிரபஞ்ச விரிவு மன விரிவு கொடுத்துட்டே இருக்கும். அந்த அளவுக்கு நமது பெருந்தன்மை எனும் குணம் வந்து தானே வளர்ச்சி அடையும். தவம் பண்ண பண்ண வாழ்த்து சொல்ல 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 நம்மளுடைய அந்த பெருந்தன்மை குணம் வந்து தானே வளர்ச்சி அடையும். இதை நீங்க நீங்க கண் கூட நீங்க பார்க்கலாம். இந்த வாழ்த்து வந்து பேரறிவில் பதிவாகி அதன் மூலம் அடிமனதிற்கு பரவி நாளாக நாளாக நட்புணர்ச்சி வளர உதவும். வெறுப்புணர்ச்சி வந்து தானே மறைஞ்சு போயிடும். அதாவது ஒற்றுமையின்றி வீட்டில் இணக்கமாக இல்லாத தன் மகனை தந்தை தினசரி வாழ்த்தி கொண்டே இருப்பார் என்றால் அவர்கள் இருவருக்கும் இடையே உள்ள உயிர் தொடர்பு மூலம் மகன் வந்து மகன் மூளை செல்களில் பதிந்து அவன் சிறுக சிறுக திருந்தி தந்தை சொல் கேட்டு அவர் விருப்பப்படி நடந்து கொள்வதை நீங்க கண்களா பார்க்கலாம். இது நான் அனுபவமாக பல குடும்பங்களில் கண்ட உண்மை அப்படின்னு சுவாமிஜியே சொல்றாரு. அவர்கிட்டே நிறைய குடும்பத்துல அந்த மாதிரி வந்து சொல்லி கேட்டு அவர் இதை பின்பற்ற சொல்லி அவர் கண்ட உண்மையை அவர் சொல்றாரு. அதே மாதிரி என்னோட வாழ்க்கையில நடந்த உண்மையை நான் இப்போ உங்க கூட பகிர்ந்து கொள்ள விரும்புறேன். நான் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் சீஃப் அசோசியேட்டாக பணிபுரிஞ்சு வந்தேன். அப்போ என்னோட மேலாளர் வந்து மேலாளரோட எனக்கு ரொம்ப கருத்து வேறுபாடு நிறைய ஜாஸ்தியாக இருந்தது. என்னால் அதை வந்து ரொம்ப டாலரேட் பண்ண முடியாத லெவலில் இருந்தது. அப்போது என்னோட உடல்நிலையும் பார்த்தீங்கன்னா, நான் அப்போ தான் யூட்ரஸ் ஆப்ரேஷன் ஆகி ஒரு டூ வீக்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஆஃபீஸ்க்கு போயிருக்கேன். ஸோ உடல் அளவிலையும் சரி மனதளவிலும் சரி தெம்பில்லாத ஒரு சமயம். அப்போ பார்த்தீங்கன்னா வீட்லேயும் பிள்ளைகள பேர பிள்ளைகள் எல்லாம் வந்திருக்காங்க. ஹெக்டிக்கான ஒர்க் வேறு. அப்போது எனக்கு வந்து என்னென்னா லீவ் எடுக்கவும் முடியாது. ஏன்னா என்னோட லீவ் எல்லாம் எக்ஸாஸ்ட் ஆகிடு. என்னோட பேர பிள்ளைகளுக்கு டெலிவரிக்காக நான் யூஎஸ் போய் ஒரு ரெண்டு தடவை போய் அஞ்சு அஞ்சு மாதம் லீவ் எடுத்துகிட்டு போயிட்டேன். ஸோ அதனால என்னோட லீவ் எல்லாம் எக்ஸாஸ்ட் ஆகிட்டு, ஸோ நான் லீவும் எடுக்க முடியாது, வீட்லேயும் ஹெவியான ஒர்க்கு. சரி ஆஃபீஸ் போனாலும் ஆஃபீஸ்லேயும் இந்த இணக்கமில்லாத ஒரு சூழ்நிலை. அப்போது எனக்கு விஆர்எஸ் கொடுத்துடலாமா அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நான் வந்துட்டேன். அப்போ என் பசங்கள்லாம் சொன்னாங்க, அம்மா இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டீங்க, இந்த ஒன் இயர் தான்மா, எப்படியாவது கஷ்டப்பட்டு பண்ணுங்க அப்படின்னாங்க. இருந்தால் கூட என்னால் சுச்சுவேஷன் வந்து அவ்வளோ ஹெக்டிக்காக இருந்தது. அப்போது தான் சுவாமிஜியோட இந்த வாழ்த்தை கையில் எடுத்துக்கிட்டேன்.
டெய்லி காலையில் சாயந்தரம் தவத்தில் வாழ்த்து, பின்ன எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ எப்பெல்லாம் அவங்கள அவங்க நினைப்பு வருதோ அப்பெல்லாம் வாழ்த்து சொல்லி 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 பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஒன் மந்த்துக்குள்ள அப்படியே கம்ப்ளீட்டாக அவங்க சேஞ்ச் ஆயிட்டாங்க. அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன அப்படி நல்லா அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சாங்க. என்னிடம் எந்த குத் எந்த குற்றமும் இல்லை, இடையில் அக்கௌண்டண்டாக பணிபுரிந்தவரின் சொல்லை கேட்டு தான் நடந்து கொண்டது தவறு என்று அவங்க உணர்ந்துக்கிட்டாங்க. அப்போ நான் அதுக்கப்புறம் நான் என்ன சொன்னாலும் அவங்க கேட்க ஆரம்பிச்சாங்க, ஒரு மதிப்பு கொடுத்து பேச ஆரம்பிச்சாங்க. அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. அப்போ அந்த இடையில பண்ண அந்த அக்கௌண்டண்ட்டே கேட்டாங்க, என்ன மேடம் மேஜிக் பண்ணீங்க, இப்போ நான் சொல்கிறத கூட கேட்க மாட்டேங்கிறாங்க, நீங்கள் சொல்கிறது கேட்குறாங்கன்ற மாதிரி அந்த லெவலுக்கு மாறுறதுல இந்த வாழ்த்தினோட மகிமை தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா சர்க்கிள் லெவலில் எங்கள் பிரான்ச் வந்து கோல்ட் லோன் லீக் கேம்பெயினில் ஃபஸ்ட்டு வந்தது. எக்ஸலண்ட் பெர்ஃபார்மன்ஸ் நான் பண்ணதை வச்சு இது எங்களோட region manager and deputy general manager வந்து எனக்கு வந்து அவார்டு மெமெண்டோலாம் கொடுத்து என்னை நல்லா கௌரவிச்சாங்க. இதெல்லாம் வந்து இந்த வாழ்த்து மூலம் என்னோட இது டோட்டலாக என்னோட இதுவே எல்லாம் மாறினது. எனக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது, பெருமையாகவும் இருந்தது. நல்ல வேளை விஆர்எஸ் கொடுக்காம ரெகுலர் ரிட்டையர்மெண்ட்டில் நான் ரிட்டையர் ஆனேன். ரிட்டையர் ஆன சமயத்தில் அந்த மேடம் வந்து என்னோட பிரான்ச் மேனேஜர் வேறு பிரான்ச்சுக்கு மாற்றலாகி போனாங்க. இருந்தாலே அவங்களையும் கூப்பிட்டுருந்தேன், அவங்களும் வந்திருந்தாங்க. அந்த ரிட்டையர்மெண்ட் பார்ட்டியில் அவங்க வந்து அவங்களும் பேசினாங்க. நானும் வந்து சொன்னேன், இந்த மாதிரி முதல்ல எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஓவாமை இருந்தது, அதுக்கப்புறம் சரியானது, இதெல்லாமே கூட நாங்கள் பேசி சகஜமாயிட்டோம். இதுக்கு எல்லாமே எங்களுக்கு மெயினாக எனக்கு வந்து இந்த வாழ்த்தின் மூலமாக தான் நான் இதை உங்ககிட்ட சொல்லிக்கிறதுல நான் பெருமைப்படுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன் மந்த்ல எனக்கு இந்த வாழ்த்தின் மூலம் கண்ட ஒரு வெற்றி. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் வெற்றி, அது ஒன்று கிடச்சிது. அதையும் நான் இப்போ உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது நான் வந்து காரு ஓட்ட கற்றுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டு கேகே நகரில் உள்ள ஒரு ஒரு பெரிய கிரவுண்ட் இருந்தது. அந்த கிரவுண்டில் போய் நான் வந்து கார் ஓட்டு, இப்போ ரோட்லலாம் ஓட்டுனா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமே, அங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள உள்ள ஒரு ஆஃபீஸ், குட்டி ஆஃபீஸ் இருந்து அதில் போய் பெர்மிஷன் கேட்கறதுக்காகவே உள்ளே போகலான்ட்டு போனேன். அது எப்படி கேட்டுனா நல்லா கார் போகிற பெரிய கேட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டடி பத்தடி உயரத்தில் கதவு, இரு இது இந்த இரும்பு கதவு, தகர கதவு. உள்ளேருந்து யார் பார்த்தாலும் தெரியாது, வெளியேருந்து யார் பார்த்தாலும் தெரியாது. உடனே நான் என்ன பண்ணேன், சரி உள்ளே போய் அங்கே பெர்மிஷன் கேட்கலான்னு சொல்லிட்டு கதவை திறந்து ஒரு பத்து பதினஞ்சு அடி தாங்க உள்ளே போயிருப்பேன். அங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு நாட்டு நாய் அப்படியே குலைச்சிட்டு ஓடி வருது. இப்போ இதே இது நான் மெடிடேஷன் பண்ணாத ஒரு சூழ்நிலை நான் இருந்திருந்தேன்னா என்ன பண்ணியிருப்பேன்னா கத்தியிருப்பேன், பின்னாடி பேக் அடித்து ஓடியே வந்திருப்பேன். ஆனால் அந்த சமயத்தில் இப்போது கன் எடுத்துட்டு ஒருத்தங்க முன்னாடி நின்னாங்கன்னா நம்ம ரெண்டு கையை தூக்கி சரண்டர் பண்ணுற மாதிரி ஜஸ்ட் அப்படியே கையை தூக்கி வாழ்க வளமுடன் அப்படிதான் சார் சொன்னேங்க.
சொன்னேன்னா ஒரு மேஜிக் என்னன்னா, அடுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா அந்த நாயெல்லாம் என்னை சுத்தி வர நிக்குது. ஆனா என்னோட கால் தொட பக்கத்துல வாய் இருக்கு. இன்னும் ஒரு நிமிஷம் நான் கடிச்சிருக்கோம். அந்த அந்த நிமிஷத்துல பார்த்தீங்கன்னா எனக்கு அதை சொல்றப்ப எனக்கு புல்லரிக்குது. எல்லாம் வந்து வாலாட்டிட்டு நிக்குது. அப்போ அந்த ஒரு நிகழ்ச்சி என்னால மறக்கவே முடியாது. இது மாதிரி வாழ்த்து வந்து அவ்வளோ ரொம்ப ரொம்ப பலம் வாய்ந்தது. நீங்க நான் என்னோட அனுபவத்துல நான் அனுபவிச்சு நான் உங்ககிட்ட இப்ப பகிர்ந்துக்கிறதுல சந்தோஷமா இருக்குது. அப்புறம் பாத்தீங்கன்னா வாழ்த்தின் மூலம் தேவையான எல்லா நன்மைகளும் கிட்டும். ஆதலால் தான் கடவுளை கூட வாழ்த்தும் பக்தர்களையும் பக்தி பாடல்களையும் நாம் பார்க்கிறோம் இல்லையா? கடவுளை வாழ்த்துவதன் மூலம் எல்லோரையும் வாழ்த்தும் ஒரு நல்ல பழக்கத்தையும் மனிதன் ஏற்படுத்தி கொண்டான். இதனால் வந்து மன வளம் பெருகியது. நிச்சயம் நம்ம தவ முடியில கூட பாத்தீங்கன்னா சுவாமிஜி முதல்ல தன் வாழ்த்து வச்சிருக்காங்க இல்லையா? அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீ நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி பயன்பெறுவோம்னு சொல்லி வச்சிருக்காங்க பாருங்க. நாம் நன்றாக இருந்தால்தான் பிறரை நம்ம வாழ்த்த முடியும் இல்லையா? நமது மனம் அமைதி நிலையில் இருந்தாதான் வாழ்த்த முடியும். இந்த அமைதி நிலைக்கு மனசை எப்படி கொண்டு வர்றதுன்னா அது தவத்தின் மூலம் தான் முடியும். ஸோ வந்து இந்த வாழ்த்து தான் நமக்கு வந்து காப்பாகவும் சங்கல்பமாகவும் அமைந்துள்ளது. இந்த கவியில வந்து சுவாமிஜி அருட்பேராற்றல் அப்படின்னு சொல்றாருல, அந்த அருட்பேராற்றல்னா என்ன? அதாவது பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். அந்த இறைவன் தான் அந்த அருட்பேர ஆற்றல் இல்லையா? இப்போ நீங்க வந்து ஒரு பூஜ்ஜியத்தை போட்டு அதுக்கு பின்னாடி ஒன் போட்டீங்கன்னா, அதாவது இறைநிலையை முன்னிறுத்தி நீங்க பின்னாடி நின்னீங்கன்னா அந்த நம்ம ஒண்ணுங்கிறது பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம், லட்சம் இப்படி பன்மடங்கா நம்ம உயர்ந்துட்டே போவோம். இதே வந்து அந்த பூஜ்ஜியத்தை பின்னாடி போட்டு நம்ம முன்னாடி நின்னோம்னா நம்ம அந்த நான்கிற ஈகோ மட்டும்தான் மிஞ்சும். அதனால எப்பவுமே அந்த அருட்பேராற்றல் கருணை நமக்கு எப்பவுமே வேண்டும். இந்த அருட்பெரும் அருட்பேராற்றல் கருணை, அருட்பேராற்றல்னு சொன்னோடனே நான் ஸ்டார்டிங்ல மனவளக்கலையில இருந்தப்ப சுவாமிஜி விளக்குவார். அருட்பேராற்றல்னா அந்த அந்த சுத்த வழியை விளக்குறப்ப வேக்கும், அதுல ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி அந்த சுத்த வெளியை சொல்றப்ப நான் வந்து இதை வந்து என்ன பண்ணுவேன், என்னோட கிச்சன்லயே கொஞ்சம் அப்படியே நம்ம கண்ணால் அந்த சுத்த வெளியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு என்ன பண்ணுவேன், அந்த டேப்பை திறந்து விட்டு அந்த லிட்டை மூடிட்டு ஃபுல்லாக தண்ணியை நிரப்பிடுவேன். நிரப்பிட்டு அது திருப்பி லிட்டை திறப்பேன். திறந்தவுடனே பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணி வந்து சுற்றி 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 கடைசியில் நடுவில் ஒரு சுழல் மாதிரி அதில் வந்து பார்த்தீங்கன்னா வேக்குமாக இருக்கும். அது உள்ள நீங்கள் கையை விட்டீங்கன்னா காந்தம் கொஞ்சம் லைட்டாக அது வந்து சின்ன இதனால அந்த ஒரு ஈர்ப்பு விசை அதில் தெரியும். ஸோ இதை தான் சுவாமிஜி நமக்கு வந்து சுத்த வெளின்னு நம்மளுக்கு விளக்குறாரு போல, இதை வந்து நம்ம தவத்தில் உணரணும் அப்படின்னு நான் அப்போ கற்பனையில் நான் நினச்சிட்டு இருந்த இதை உங்ககிட்ட பகிர்ந்து கொள்கிறேன் இப்போ. அதே மாதிரி அந்த அருட்பேர் ஆற்றல் வந்து அந்த இறைநிலையோட கருணை கருணையோடு உடல் நலம், உடல் நலத்துக்கு நமக்கு எக்ஸசைஸ் சுவாமி சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை நம்ம ரெகுலராக பண்ணணும். உடல் நலம், நீளாயுள். நீளாயுள்னு சொல்கிறப்ப வெறுமனே நீண்ட ஆயுள் இருந்து பிரயோஜனம் இல்லை இல்லையா? அதாவது நம்ம கோமா ஸ்டேஜ்லயோ அல்லது உடம்பு முடியாமலோ இருந்து ரொம்ப நாள் வாழ்ந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஸோ உடல் நலத்தோடு நீலாயுள் வேணும். அதனால உடல் நலம், நீலாயுள். நீலாயுள் எதுக்கு வேணும்? வாழ்வின் நோக்கத்தை அடையிறதுக்கு நமக்கு நீலாயுள் வேணும். ஏன்னா நம்மளுடைய சஞ்சித கர்மம், பிராராத்த கர்மம், ஆகாமிய கர்மம் இதெல்லாம் வந்து நம்ம நம்ம வினைகளை நம்ம நம்ம இந்த ஜென்மத்துல நம்ம எடுத்தாதான் ஓரளவு நம்ம பிள்ளைகள்கிட்ட அந்த வினைகள் கம்மியா அவங்களுக்கு பேர்டன் இல்லாம போகும் இல்லையா? அதாவது நம்ம சொத்து சேர்த்து வைக்கிறோமோ இல்லையோ, நம்ம வந்து இந்த பதிவுகளை கொஞ்சம் நீக்கி விட்டு நம்ம பிள்ளைகள் கூட சேர்ந்தாதான் அவங்களுக்கும் பேர்டன் இல்லாம அவங்க லைஃப்பை ஈஸியாக கொண்டு போறதுக்கு நீலாயுள் நமக்கு கட்டாயம் வேணும். நிறை செல்வம் அப்படின்னு சொல்றாரு. நிறை செல்வம்னா இங்க என்னத்தை சொல்றாரு சாமிஜி? பொன், பொருள், ஆபரணம் இதெல்லாம் அவர் குறி குறிப்பிடல. நிறைவான மனது, அதாவது பதினா பதினாறு வகை செல்வங்களை குறிப்பிடுறாரு. அதாவது இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவில் உயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்பு உணர்ந்து பழகும் பண்பு, பொ பொறையுடைமை அதாவது பொறுமை என்று பதினாறு செல்வத்தை தான் இங்க குறிப்பிடு நிறை செல்வங்கிறத அதை தான் குறிக்கிற குறிப்பிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உயர்புகழ். உயர்புகழ்னா என்னது? ஆஹ் புகழ்ங்கிற இடத்துல இங்க வந்து நமக்கு நாமே பேனர் வைத்து பிறந்தநாள் கொண்டாடிட்டு நம்ம புகழ் சேர்க்கிறதோ அல்லது அரசியல் செல்வாக்கு, சினிமா, பேச்சுக்கலை, நடனக்கலை, கவிதை, கட்டுரை போன்ற போன்ற கலைகள்ல நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த புகழ் அவர் சொல்லலை. அது வந்து உண்மையான புகழ் அல்ல. இவர் சாமிஜி என்ன சொல்றாருன்னா, பிறர் துன்பப்படும் சமயத்தில் நாம் உதவி செய்து அதன் மூலம் அவர்கள் பயனடைந்து மனநிறைவோடு நம்மை வாழ்த்துவாங்க பாத்தீங்களா, அதை தான் இவர் வந்து சாமிஜி புகழ் அப்படின்னு சொல்றாரு. அந்த புகழ் அதுதான் உயர் புகழ். மெய்ஞானம், மெய் நாம் இந்த மனித பிறப்பு எடுத்து வந்த நோக்கமே அந்த இறைநிலை அடைய முதலில் நமக்கு ஞானத்தின் மீது ஈர்ப்பு வேண்டும். அது வந்து நமது வினைப்பதிவு நீங்கினால்தான் அது நமக்கு கிடைக்கும். அதற்கு வந்து தவம் செய்வது அவசியம். வேறு எந்த வழியிலும் நாம் ஞானத்தை பெற முடியாது. அந்த மறைப்பொருளான உண்மை பொருளான அந்த மெய்ப்பு மெய்ஞானம் வந்து ஓங்கி வாழ்க வளமுடன் என்று நாம் நம்மை நாமே வாழ்த்தி நாமும் ஞானம் அடைந்து ஆஹ் வாழ்வின் வாழ்வின் நோக்கத்தை அடைவோம். அதே மாதிரி நம்மை சுற்றி உள்ளவர்களையும் அவங்களுக்கும் பயன்பெற வகையில நம்ம நம்மளோட வாழ்க்கை அமையும் இல்லையா? அதனாலதான் அவர் சாமிஜி சொல்றாங்க, அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வேன் அப்படின்னு சொல்லி வாழ்த்தணும் அப்படின்னு சொல்றாரு. யாராவது உங்களை வந்து வாழ்த்தினாலும் சரி தூற்றினாலும் சரி, நீங்கள் வந்து வாழ்த்து மட்டும் கூறி வாருங்கள். மனவளக்கலை பயிற்சியில இருக்கிற நமக்கு இது நிச்சயம் சாத்தியம். நம்ம பயிற்சி செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா அது வந்து ரெண்டுமே ஈக்குவலா எடுத்துட்டு நம்ம போயிட்டே இருப்போம். அப்படி போனீங்கன்னா பின் உங்கள் வாழ்க்கையை பாருங்க, எந்த விதத்தில் நீங்கள் உயர்ந்த மனிதனாக வாழ்வீர்கள் என்பது வந்து நம்மளுக்கே புரிய வரும். அது அந்த மாதிரி நம்ம செஞ்சு பார்க்கு பார்த்தோம்னா நமக்கே தெரியும்.
நாம் சொல்லும் இந்த வாழ்த்து அலை வந்து எப்படி ஒருவரை சென்று அடைகிறது என்றால், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வா ஒரு வானொலி நிலையத்திலிருந்து ஒரு நிகழ்ச்சியை ஒளிபரப்புறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது எங்கோ இருக்குது, நாம எங்கோ இருக்கோம், இடையில ஒரு கனெக்ஷன் ஒயர் எதுவுமே இல்லை. நாம் ரேடியோ திருப்பி அந்த அலைவரிசையில் வைத்து வைத்தவுடன் பார்த்தீங்கன்னா நாம் அந்த பாடலை கேட்க முடிகிறது இல்லையா? அது போலதான் நாம் கூறும் வாழ்த்து, நாம் யாரை வாழ்த்துகிறோமோ அந்த அலையானது அவரை போய் மோதுகிறது, பின் பிரதிபலிக்கிறது, சிதறுகிறது, ஊடுருவது, ஒன்றுடன் ஒன்று ஊடாடுகிறது. இந்த ஐந்து இயக்கங்களை கொண்டதுதான் இந்த வாழ்த்து அலை. இது வந்து நன்மை தீமை இரண்டு அலைகளுக்கும் பொருந்தும். ஸோ நம்ம எப்பவுமே நன்மையை மட்டுமே எப்பொழுதும் செய்வோம் என்ற சங்கல்பம் மேற்கொண்டு வாழ்த்தி வாழ்வில் நலம் பெறுவோம். தவ முறையில பார்த்தீங்கன்னா முதல்ல தன் வாழ்த்து, இதை நம்ம முதல்லயே பார்த்துட்டோம் இல்லையா? அதுக்கப்புறம் வாழ்க்கை துணையை வாழ்த்த சொல்லி சொல்றாரு சுவாமிஜி. வாழ்க்கை துணையை ஏன் வாழ்த்தணும்? அப்பதான் குடும்பத்தில் அமைதி கிடைக்கும் இல்லையா? குடும்ப அமைதி கிட்டினாதான் நம்ம வாழ்வின் நோக்கத்தை நோக்கத்தை அடைய முடியும். அதுக்காக வாழ்க்கை துணைவரை வாழ்த்தணும். தொடர்ந்து குழந்தைகளை வாழ்த்த சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் குழந்தைகள் தான் நம்மளுடைய ஜெராக்ஸ்க்கு, அதாவது நம்மளோட கண்டினியூஷன் தான் அவங்க. ஸோ நம்மளுடைய பதிவுகள் எல்லாம் அவங்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ நம்ம பதிவுகளை மேக்சிமம் நம்ம குறைச்சி வாழ்த்தி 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 அவங்கள அவங்க லைஃப் ஈஸியாக அவங்க கொண்டு போகிறதுக்கு நம்ம இந்த வாழ்த்து ஒன்று தான் வந்து எல்லா விதத்துலேயும் அந்த எல்லா கர்ம வினைகள் எல்லாம் அது நீக்கிடும். ஒருத்தர் வாழ்த்து வாழ்த்தி வாழ்த்தி நம்ம நம்மளும் வாழலாம், பிறரையும் வாழ வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சகோதர சகோதரிகளை வாழ்த்த சொல்றாங்க. அதாவது ஒரே கருப்பையிலேருந்து வந்தவங்க தான் நம்ம எல்லாரும் இல்லையா, அண்ணன் தம்பி. ஸோ அதனால அவங்களையும் அவங்களோட ப்ளஸ் மைனஸ் எல்லாம் நம்மளையும் தாக்கும். அதனால அவங்களையும் வாழ்த்து சொல்லி சொல்றாங்க. அடுத்து நெருங்கிய உறவினர்கள் நண்பர்கள் வாழ்த்து சொல்ல சொல்றாங்க. நெருங்கிய உறவினர்கள் நண்பர்கள் மூலம் நமக்கு எதுவும் கெடுதலோ எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு அவங்களையும் வாழ்த்துறது நல்லது. அப்புறம் உங்கள் உங்க கூட வேலை பார்க்குறவங்க, உங்க வீட்டில் வேலை பார்க்குறவங்க எல்லாருமே தினசரி கடமையில யார் யார் இருக்காங்களோ, நான் பிறந்தது முதல்ல இன்று வரை எனக்கு உதவியர்கள் அனைவரையும் வாழ்க வளமுடன் என்று நம்ம வாழ்த்தலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னல் புரிவோர் எதிரிகளாக நிற்போர் எவரேனும் இருந்தால் அவர்களும் மனம் திருந்தி நல்வாழ்வு பெற வேண்டும் என்று கருணையோடு வாழ்த்தணும். அதாவது இந்த இடத்துல தான் சுவாமிஜி விஸ்வரூபம் எடுக்கிறாரு. எந்த இடத்துலையும் நான் இந்த மாதிரி கேள்விப்பட்டதே இல்லை. சுவாமிஜி தான் சொல்றாரு, இன்னல் புரிவோர் எதிரிகளாக நிற்போர் எவரையும் எல்லாரையும் நீங்க வாழ்த்தணும் அப்படின்னு சொல்றதுல வந்து நம்ம தவம் பண்ணாலொழியே இந்த மா இவங்களை நம்ம வாழ்த்தவே முடியாது. ஏன்னா என்னோட நம்ம ஃப்ரீக்குவன்சி கம்மியானாதான் அவங்களும் அவங்களையும் வாழ்த்துறதுக்கு மனப்பக்குவம் நமக்கு கிடைக்கும். அதனால நம்ம தவத்துல சிறந்து இவங்களையும் நம்ம வாழ்த்து சொல்ல சொல்லி சுவாமி சொல்றாங்க. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா மற்றவர்களை வாழ்த்தும் போது நன்றி உணர்வு தான் இல்லையா? நமக்கு நன்மை செய்தவர்களை வாழ்த்தும் போதும் நன்றி உணர்வு தான். ஆனால் தீமை செய்யும் ஒருவனை வாழ்த்தும் போதும் அவன் நல்லவனாக மாறுகின்றான். கெடுதல் செய்பவன் ஒருவன் இந்த உலகத்தில் வளர வளர அவனிடமிருந்து வரக்கூடிய அலைகளினால் அவன் குடும்பம் மட்டுமல்ல, அவனை சேர்ந்தவர்கள் எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க இல்லையா? அவனை நல்லவனாக மாற்றிவிட்டால் அவனை சூழ்ந்த அத்தனை பேருக்கும் அது பலன்தானே கொடுக்கும்.
உங்கள் வாழ்த்தில் பலம் எந்த அளவு விரிந்து கொண்டே போகிறது பாருங்கள். உலக சமாதானம் வர வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகம் முழுவதும் ஒன்று சேர்ந்து பலனை உணர்ந்து ஒருவருக்கொருவர் வாழ்த்திக் கொண்டே இருக்க வேண்டும். பிறகு தலைவர்களை வாழ்த்துவது அல்லது இன்னும் மற்ற எதிரிகளை வாழ்த்துவது என்று ஆரம்பித்தால் ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்திற்குள்ளாவே உலக சமாதானம் வந்துவிடும். அந்த அளவு ஒற்றுமை ஏற்பட்டுவிடும். இதை அனைவரும் மனம் விரும்பி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நம்ம சுவாமிஜி விரும்புறாங்க. அவர் விருப்பத்தை நாம் ஏற்றுக்கொண்டு அனைவரையும் வாழ்த்துவோம், உலகையும் வாழ்த்துவோம், உலக அமைதி பெறுவோம்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.